அம்மாவின் வழியில் மக்கள் பயணம் மேற்கொண்டு வரும் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தெற்கு பசார் செல்லும் வழியில் சமாதானபுரம் என்ற இடத்தில் கல்லூரி மாணவிகளை சந்தித்து பேசி வருகிறார். அந்த காட்சிகளை கண்டு வருகிறோம். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் சல்மான். சல்மான், தற்போது சமாதானபுரத்தில் கல்லூரி மாணவிகளை சந்தித்து அவர்களுக்கு இனிப்புகள் வழங்கி மகிழ்ந்தார் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள். அது பற்றி விரிவா சொல்லுங்க.
புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அம்மா வழியில் மக்கள் பயணமாக திருநெல்வேலி மாவட்டத்தில் இரண்டாவது நாளாக பாளையங்கோட்டம் சட்ட பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் அம்மா வழி மக்கள் பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில்தான் மாவீரன் ஒண்டி வீரன் மணிமண்டபத்திற்கு பின்பாக அந்த வழியாக அம்மா வழியில் மக்கள் பயணம் சென்று கொண்டிருந்த புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் சமாதானபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய பேருந்து நிலையத்தில் நின்று கொண்டிருந்த கல்லூரி மாணவிகளை அழைத்து அவர்களுக்கு இனிப்பு வழங்கி அவர்களிடம் பேசினார். அப்பொழுது அந்த மாணவிகள் நீண்ட நேரமாக எதற்காக இந்த பகுதியில் நிற்கிறீர்கள் என புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் மாணவிகளிடம் கனிவாக கேட்ட பொழுது போதிய பேருந்து வசதிகள் இல்லாத நிலையில் இது போன்ற இரவு நேரங்களில் நாங்கள் காத்திருக்கக்கூடிய ஒரு சூழல் இருப்பதாக தெரிவித்தார். அப்போது புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் மாணவிகளிடம் நிச்சயமாக நமது ஆட்சி வந்தவுடன் உங்களுக்கு தேவையான போக்குவரத்து வசதிகள் முறையாக அதிக அளவிற்கு பேருந்துகள் இயக்குவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என வாக்குறுதி அளித்தார். நிச்சயமாக இது தொடர்பாக அரசிடம் தெரிவித்து கூடுதலான பேருந்துகளை இயக்குவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள நான் முயற்சிப்பேன் எனவும் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் மாணவிகளுக்கு ஒரு நம்பிக்கையை அளித்து சென்றார். அதே போன்று ஒவ்வொரு அந்த பகுதியில் நின்ற ஒவ்வொரு மாணவிகளிடமும் என்ன படிக்கிறீர்கள் என கேட்டு அவர்களுடைய படி கல்விகள் குறித்தும் கேட்டறிந்து அவர்களுடைய நலம் விசாரித்த பின்பாக அவர்களுக்கு இனிப்புகளை வழங்கி சென்றார்கள். புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களை நேரில் பார்த்த அந்த மாணவி கல்லூரி மாணவிகள் உற்சாக மிகுதியால் மகிழ்ச்சியோடு புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் வழங்கிய அந்த இனிப்புகளை வழங்கி சென்று மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிந்தது.
மக்கள் பயணமாக தெற்கு பசார் செல்லும் வழியில் பேருந்துக்காக காத்திருந்த கல்லூரி மாணவிகளை சந்தித்து அவர்களுக்கு இனிப்புகளை வழங்கி மகிழ்ந்தார்.
ஆமா, பஸ்ஸுக்காக காத்து. எப்போதும் சீக்கிரம் வரும், இன்னைக்கு லேட்டா வருது. எங்க சிக்ஸ் தேர்ட்டி. பஸ் வரல, லேட்டு.
சமாதானபுரத்தில் கல்லூரி மாணவிகளை சந்தித்து மகிழ்ச்சியுடன் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்ட புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களை பொதுமக்களில் ஒருவர் சந்தித்து கிறிஸ்தவ புனித நூலான பைபிளை கொடுத்து மகிழ்ந்தார். அந்த காட்சிகளை தற்போது நாம் காண முடிகிறது.